எல்லோருக்கும் வணக்கம் பத்திரிகை நண்பர்களும் ஊடுருவ நண்பர்கள நண்பர்களும் அனைவரும் வணக்கம் இந்த அந்தகம் படத்தோட இந்த அந்தகன் நயர்த்தம் ப்ரோமோ லான்ச் பண்ண தளபதி விஜய் அவர்களுக்கு நான் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் கேட்டதும் ஓகேன்னு சொல்லி அண்ட் இட்ஸ் வெரி நைஸ் ஆஃப் ஸோ தேங்க்யூ ஸோ மச் அண்ட் இந்த பாட்டை வந்து விஷுவலைஸ் பண்ணி கன்ச கன்சனலைஸ் பண்ண இருக்கும் அதை கொரியோகிராஃப் பண்ண சாண்டி மாஸ்டருக்கும் அண்ட் இந்த பாட்டை பாடின ஸ்டார் அனிருதுக்கும் விஜய் சேதுபதி அவர்களுக்கும் இது வந்து ஒரு ஒரு ப்ரோமோ சாங்கை இவ்வளோ லார்ஜராக பண்ண முடியும் இது இதுமாதிரி பண்ண முடியுமா பார்த்தா இங்கேயும் ஒரு ஸ்டார் இருக்குது இந்த சாங்க்குள்ளேயே ஒரு ஸ்டார் காஸ்ட் இருக்குது ஸோ அது அவ்வளோ நல்லா அமையணும் எல்லோருக்கும் பிடிக்கிற மாதிரி இருக்கணும் சொல்லிட்டு மேக்ஸிமம் எஃபர்ட் போட்டிருக்கு அண்டு இந்த படத்துலேயும் சரி இப்போ நீங்கள் எல்லோரும் ஸ்டார் பார்த்தீங்க ப்ரியா சொன்ன மாதிரி எல்லோரும் பேசின மாதிரி ஒவ்வொரு கேரக்டருக்குமே ஆக்டான த வேர்ஸ்டைல் டாப் ஆக்டர்ஸ் வந்து இப்போது என்னோடய டேரக்டர் திரு தியாகராஜன் சார் வந்து கேஸ் பண்ணியிருக்காரு ஒவ்வொரு சின்ன விஷயங்களும் சரி இட் ஹேஸ் டு பி த பெஸ்ட்ன்னு சொல்லிட்டு இந்த படத்தில் வந்து பண்ணியிருக்காரு கார்த்திக் சார் கேஎஸ் ரவிக்குமார் சார் அப்புறம் சிம்ரன் அவர்கள் பிரியானந்த் அவர்கள் வந்த எல்லா ஆக்டர்ஸும் ரவி அதுக்கப்புறம் ஊருசி மேடம் சமுதரக்கணி சமுதிரக்கணி சார் யோகி பாபு சார் மனோபாலா சார் அதுக்கப்புறம் போவியார் விசநகர் ரவி அண்ட் மோன்வதியா சார் பாலா இப்போ செம்மல்லர் அதுக்கப்புறம் சொல்லி அதாவது அவ்வளோ கேரக்டர்ஸ் இருக்காங்க செம்மல்லர் அதுக்கப்புறம் லக்ஷ்மி பிரதீப் இது மாதிரி எல்லாருமே ஈச் சூப்பர் ஸ்டார் இந்த ஓன் வே எவ்ரி படி நான் சொன்ன எல்லாருமே சூப்பர் ஸ்டார் த ஓன் வே அவங்க எல்லாருமே இந்த படத்துக்கு வந்து அப்பா கூப்பிட்டதும் ஓகேன்னு சொல்லி வந்து இமீடியேட்டாக எல்லோரும் சொன்னது உண்மை தான் ஏன்னா இப்போ ரவியாக இருக்கட்டும் மோன்வதியா சாராக இருக்கட்டும் யாராக இருக்கட்டும் இருக்கட்டும் எல்லாமே ஒவ்வொரு கால் தான் நாளைக்கு ஷூட்டிங் இங்கே வாங்கினா வந்துட்டாங்க அவ்வளோதான் அந்த மரியாதை அன்புக்கு வந்து ஐ தேங்க் ஈச் அண்ட் எவரி ஒன் ஃபார் த லவ் அண்ட் ரெஸ்பெக்ட் யூ ஹேவ் ஃபார் மீ அண்ட் மை ஃபாதர் யூ ஸோ மச் ரியலி அப்ரிஷியேட்டட் அண்ட் இந்த பக்கம் ஸ்டார் காஸ்ட் வந்து இவ்வளோ பெருசாக இருக்கும் போது டெக்னிஷியன்ஸ் பார்த்தீங்கன்னா வந்து ரவி சார் ஒன் ஆஃப் த மோஸ்ட் நம்பர் ஒன் டியோபின்னு சொல்லலாம் இந்தியாலே ஹி ஹஸ் சேஞ்ச் த இந்தியன் சினிமா இந்த ஹவ் கலர் இஸ் இம்ப்ரோட்டன் டு டிஏ வாஸ் இன் டு அவர் மும்பாயில் இருக்கும்போது சரி இந்த படம் பண்ணும்போது அவரை கூப்பிட்டோம் உடனே நெக்ஸ்ட் ஹி ஜஸ்ட் லேண்டட் இஸ் லைக் எல்லாருமே ஃபேமிலி அண்ட் இஸ் ஜஸ்ட் லேண்டட் அண்ட் ஹி கேம் சார் ஓகே நான் பண்ணுறேன் இருக்குன்னு சொல்லிட்டு ஹி ஸ்டார்டட் ஒர்க்கிங் வித் அஸ் ஒவ்வொரு ஃப்ரேம்மே வந்து சீரியஸாக இந்த படம் இவ்வளோ விஷுவலாக ஸ்டன்னிங்காக இருக்க காரணம்னா அது அவர் தான் அண்ட் தேங்க் யூ ரவி சார் ஃபார் மேக்கிங் திஸ் வண்டர்ஃபுல் ஃபிலம் இந்த விஷுவலி ஸ்டாண்டிங்காக யார் பார்த்தாலும் எப்படிப்படியும் பார்த்தவங்க எல்லாருமே வந்து படம் வந்து ரொம்ப நல்லா இருக்குது பார்க்க ரொம்ப பிரம்மாண்டமாக இருக்குது அப்படின்னு சொன்னது வந்து காரணம் அண்ட் ஒன்ஸ் அக்கேன் வி ஹாவ் அ வெரி இம்பார்ட்டன்ட் கெஸ்ட் மை சேச்சி ஒரு சி சேச்சி வாங்க தேங்க்யூ ஜேசி ஃபார் கம்மிங் இதுதான் ஃபேமிலின்னு சொல்கிறதுங்க கூப்பிட்டோட நே நோ தி ஆல் கேம் அண்ட் கேமராமேன்ஸோட கான்ட்ரிபியூஷன் இதை படத்துக்கு ஒரு மிகப்பெரிய பலமாக இருக்குது அது மட்டும் இல்லாமல் பிஹாவ் சந்தோஷ் நார் மியூசிக் அண்ட் எடிட்டர் சதீஷ் சூர்யா அண்ட் ஆன் டாக்டர் செந்தில் ராகவன் அவர் பற்றி சொல்லணுன்னா இஸ் வெரி சைலண்ட் பர்சன் பட் ரொம்ப அதாவது அப்பா என்ன விஷுவல் வேணும் என்ன எப்படி வேணுமோ ஹி யூஸ் ஏபிள் டு பிரிங்க இட் லைஃப் அப்படின்னு எல்லாமே சைலண்ட்டாக நடக்கும் இந்த யூனிட் எப்படி பார்த்தீங்கன்னா எல்லாமே பிரம்மாண்டமாக இருக்கும் பட் சைலண்டாக நடந்துட்டு இருக்கும் எந்த ஒரு ஆர்ப்பாட்டம் இல்லாமல் ரொம்ப இட் இஸ் நைஸ் டு வாட்ச் அ ப்ராசஸ் இட் செல்ஃப் அண்ட் இந்த படத்தோட ஒவ்வொரு டெக்னிஷியனும் அதாவது ஸ்டில் ஃபோட்டோகிராஃபர்லேருந்து கன்னன்ஸ் இருக்கார் அது என்ன ஸ்பார்ட் பாய்ஸ் எங்களுடைய லைட்மேன் கேமரா அசிஸ்டன்ஸ் அசிஸ்டன்ட் டேரக்டர்ஸ் த என்டையர் ய யூனிட் அதுவும் ஒரு ஸ்டண்ட்டு வந்து ராமு ஹீஸ் அ ஸ்டூடெண்ட் ஆஃப் மைண்ட் இருந்தாலும் வந்து இந்த படத்தில் வந்து ஸ்டண்ட் மாஸ்டர் தான் இருக்கார் அண்ட் அவரோட வ இந்த ஒரு ஆக்ஷன் போர்ஷனில் பண்ணும் போது இட் வாஸ் டோட்லி லைக் லார்ஜர் தன் லைஃப் எக்ஸ்பீரியன்ஸாக நான் சொல்லுவேன் அண்டு இந்த படத்தை வந்து இன்னும் சில சாங்ஸ் வந்து கொரியோகிராஃப் பண்ணது கலா மாஸ்டர் அண்ட் அவங்களும் வந்து ஷீஸ் லைக் ஃபேமிலி ஸோ அந்த சாங்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா வந்து மேக்ஸிமம் ஒரு ஒரு டூ டேஸ் த்ரீ த்ரீ டேஸ்லாம் யூஸ் அப்படி இல்லாமல் ஒரு ஒரு காதல் ஒரு சாங்கு பார்த்தீங்கன்னா விஷ் ஃபினிஷ்ட் இன் இன் சிக்ஸ் அவர் செவன் ஹவர்ஸ் தட் ஒன் ஆஃப்டர்நூன் முடித்தோம் அண்ட் எவ்ரி எவ்ரி போர்ஷன் ஆஸ் மூவி நீங்கள் எல்லோரும் சொன்ன மாதிரி த வே அப்பா வந்து ஹை வாண்டட் டு விஷுவலைஸ் ஹவ் வாண்டட் ட்ரிங் இட் டு லைஃப் இட்ஸ் வே பெட்டர் படம் ரொம்ப நல்லா அமைஞ்சிருக்கு நல்லா வந்திருக்கு அண்ட் மக்கள் ஆடியன்ஸை பார்க்கும்போது கண்டிப்பாக என்ஜாய் பண்ணுவாங்க அண்ட் அம் மீட்டிங் டு சி த மூவி வித் த ஆடியன்ஸ் அண்ட் எப்பவுமே எனக்கு கூட துணையாக இருந்து ஒரு பக்கப்பாலம் இருக்கிற என்னோடய பிரஸ் நண்பர்களும் பத்திரிகை நண்பர்களும் ஊடுருக நண்பர்களும் அண்ட் முக்கியமாக என் உயிரின் மேலாண் ரசிகர்கள் எங்கள் எப்பவுமே காமிச்ச அன்பும் ஆதரவும் எப்பவுமே எனக்கு கொஞ்சம் பெரிய ஸ்ட்ராங்காக ஸ்ட்ராங் பெரிய பில்லர் அண்டு ஆஸ் யூஷுவல் நிக்கில் சார் இது வந்து செம்மையாக கோர்டினேட் பண்ணிட்டுருக்காரு தேங்க்யூ நிக்கில் ஃபார் எவ்ரி திங் இல்லை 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 சி அப்போ கே எஸ் ரவிக்குமார் சார் சொன்னார் வி ஆல் நீட் அ டேரக்டர் எவ்ரிவேர் அண்ட் டுடே ஷோ டேரக்டர் வந்து இட்ஸ் நிக்கில் ஸோ தேங்க் யூ நிக்கில் ஃபார் மேக்கிங் இட் அ வண்டர்ஃபுல் எக்ஸ்பீரியன்ஸ் ஃபார் ஆல் ஆஃப் அஸ் முக்கியமான விஷயம் வந்து என்னோட ரசிகர்களை பற்றி பேசிகிட்டு இருந்தேன் அவங்களோட சப்போர்ட்டும் ஆதரவும் இட்ஸ் ஆல்வேஸ் பீன் அ வெரி பிக் ஒரு இன்ஸ்பிரேஷன் ஃபார் மீ அண்ட் ஓகே இட்ஸ் கைண்ட் ஆஃப் ஓகே கம் லெட்ஸ் டூ நெக்ஸ்ட் தேங்க் யூ ஈச் அண்ட் வெவ்ரி ஒன் ஃபார் ஷோ மீது லவ் அண்ட் கொடிய சீக்கிரம் நம்ம இப்போ இந்த படத்தை தேட்டரில் பார்க்க போகிறோம் அண்ட் வி ஆல் கோடி என்ஜாய்ட் யூ சோ மச் அண்ட் த மோஸ்ட் இம்பார்ட்டண்ட் இஸ் நிகலோட டைரக்ஷனில் இட்ஸ் அ ரீமேட் ஃபிலிம் என்னோட ரீமேக்